Praise the Lord. தேவன் உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். இந்த நாள் ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாக இருக்கிறார். ஆமென். இதுல ரெண்டு காரியத்தை நம்ம கவனிக்க போகிறோம். பதிமூன்று பதினான்கு வசனத்துல போடப்பட்டிருக்கு. ஒன்று, சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை நம்ம கேட்டு விசுவாசித்த போது என்ன நடந்தது என்றால், பரிசுத்த ஆவியானவருக்குள் நம்ம என்ன செஞ்சிருக்கிறார்னா முத்திரை போடப்பட்டிருக்கிறார். ஆம், ஒரு காரியத்தை போ நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுவிசேஷத்தை நம்ம எப்பொழுது ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே நம்மை ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா முத்திரை செய்து விட்டார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் என்னுடைய பிள்ளை என்று என்ன செஞ்சார்னா நம்மளை முத்திரை செய்து விட்டார். இரண்டாவதாக போடப்பட்டிருக்கிறது, நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார்னா கொடுக்கப்பட்டிருக்கிறார். அது என்ன சுதந்திரத்தின் அச்சாரம்? சுதந்திரம் என்றால் நம்ம அனுபவிப்பதற்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கு அச்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது ஆங்கில மொழிபெயர்ப்பில் நம்ம இந்த வசனத்தை பார்த்தோம்னா என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, அச்சாரம் என்றால் முன்பணம் என்று அர்த்தம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து ஒரு வீடு ஒரு கார் வாங்க போகிறோம் அப்படின்னா, அங்கே போய் ஐயா இந்த வீடை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் வாங்கிக்கிடுதேன், இல்லது இந்த காரை நான் செஞ்சுக்கிட்டேன் வாங்கிக்கிடுதேன் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்வோம், ஒரு அட்வான்ஸ் பணத்தை கொடுப்போம் பார்த்தீங்களா, இதை நான் முடித்து கொள்கிறேன் அப்படின்று. அதே போன்று கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற நம்முடைய சுதந்திரத்துக்கு அச்சாரமாக முன்பணமாக, அப்பா நீ என்னுடைய பிள்ளையாயிட்ட, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால நீ தேவனுடைய பிள்ளை ஆயிட்ட, இப்போ கிறிஸ்துவுக்குள்ளே என்னென்ன சுதந்திரம் இருக்குது, சமாதானம் இருக்குது, கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற ஐஸ்வர்யம் இருக்குது, கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற நிறைவு, எல்லா விதமான சகல ஆசீர்வாதமும் எல்லாமே யாருக்கு இருக்குது? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற உனக்கு இருக்குது. அதற்கு அடையாளமாக முன்பணமாக நான் என்ன செய்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள என்ன செய்கிறேன் தருகிறேன் அப்படின்ட்டு நமக்குள்ள என்ன செஞ்சிருக்கிறார்னா பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துக்குள்ள நமக்கு இருக்கிற சுதந்திரத்தை நம்ம அனுபவிக்க நான் போதுமானவனாக இருக்கிறேன். ஏனென்றால் அதற்கு அச்சாரமாகத்தான் எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறிவிக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா கொடுக்கப்பட்டிருக்கிறார். தேவனால் நமக்கு என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நமக்குள்ள இருந்து அறிவிக்க நமக்குள்ள யார் கொடுக்கப்பட்டிருக்கிறார்னா பரிசுத்த ஆவியானவர். இங்கே வாசிக்கிறோம், முத்திரை போடப்பட்டிருக்கிறார் பரிசுத்த ஆவியானவருக்குள்ள.
இரண்டு, அவர் உங்களுக்கு சுதந்திரத்துக்கு அச்சாரமாக என்ன செஞ்சிருக்கிறார், முன்பணமாக உங்களுக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு என்ன செய்யலாம், நம்ம விசுவாசிக்கிறோம். எல்லாரும் நீங்கள் நினைக்கலாம், கிறிஸ்துவுக்குள்ளே எனக்கு ஐஸ்வர்யம் இருக்கா, ஆசீர்வாதம் இருக்கா, நீடிய வாழ்வு இருக்கா, ஆரோக்கியமான வாழ்வு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேள்வி எழுப்புனீங்கன்னா அதுக்கு அடையாளமாகத்தான் முன் பணமாக உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் முன் அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். உனக்கு இதெல்லாம் சுதந்திரம் இருக்குது, இந்த இந்த சுதந்திரம்லாம் இருக்குது அப்படின்னு அதுக்கு அடையாளமாக யார் கொடுக்கப்பட்டிருக்கிறாரா, பரிசுத்த ஆவியானவர். இதை எப்பொழுது நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாருங்க, சில நேரங்களில் நம்ம மனது என்ன சொல்லும்னா, எனக்கு இந்த சுதந்திரத்துக்கெல்லாம் நான் தகுதி உடையவனா, இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அச்சாரமாக யார் இருக்கிறார்னா, இயேசு சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அச்சாரமாக பரிசுத்த ஆவியானவர் செஞ்சிருக்கிறார்னா கொடுக்கப்பட்டிருக்கிறார். Praise the Lord. இந்த வசனம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினை விசுவாசிக்கிறேன். அடையாளமாக முன் முன்பணமாக நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார்னா பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். பாருங்க, இதை எப்போதுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. எல்லா சுதந்திரத்துக்கும் அச்சாரமாக ஆவியானவரே எனக்குள்ள இரு இருந்தார்னா நான் எந்த சந்தேகமும் படவே தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வீடுக்கு வீடு வாங்க போகிறதுக்கு எவ்வளோ அட்வான்ஸ் கொடுப்பாங்க? ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க பத்து லட்ச ரூபா வீடை வாங்க போகிறோம் அப்படின்னா. ஆனால் இங்கே என்ன நடக்குன்னா, பத்து லட்ச ரூபா வீட்டுக்கு யாராவது ஒரு கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்களா? யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்படித்தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறார். கிறிஸ்துக்குள்ள இருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் அட்வான்ஸு யார்? அதிலும் மேலான பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செஞ்சுக்கிறார்னா கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகையால் உங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள் மத்தியில் நீங்கள் இதை யோசிங்க. இதெல்லாம் எந்த போராட்டமே எனக்கு என்னை மேற்கொள்ளாது. காரணம், இதிலும் மேலான ஆவியானவர் எனக்குள்ளே என்ன செய்கிறார், வாழுகிறார். அவர் எல்லாவற்றையும் என்ன செய்வார், எனக்கு நன்மையாக மாற்றி தருவார் என்று விசுவாசிங்கள். தேவன் எப்பொழுதும் உங்கள் மீது அன்புள்ளவராகவே இருக்கிறார். Praise the Lord. Amen.